Welcome to Adda two four seven Tamil guys. Audio video clear அப்படின்னா கிளியர்னு போட்டு விட்டுருங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எல்லாரும் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் எதுக்கு படிக்கணும் அப்படிங்கிறதுல ஃபிக்ஸ் ஆயிருந்திருப்பீங்க. சில பேர் என்ன அப்படின்னா மாடுலேஷன்ஸில் இருப்பீங்க. ஸோ மாடுலேஷனில் இருக்கிறது ஓகே ஓகே, ஆனாலும் வந்து அதே இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி நிற்காம நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணணும், ஒன்று ஓட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர, வேறு எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ போதும் ஓரளவுக்கு இன்னும் ஒரு two days three days heal ஆகிக்கோங்க. அந்த ஊன்ல இருந்து ஹீல் ஆகிக்கோங்க. ஹீல் ஆகிட்டு what is the practical அப்படிங்கிறத திங்க் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மேலே இருக்குது அப்படின்னா டூ ஏக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தால் ரீசனிங்கும் லாங்குவேஜும் இப்போத்துலேருந்தே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே படிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு லாஸும் உங்களுக்கு இல்லை. படிக்காமல் இருக்கிறதுனால திடீர்னு கிளியர் ஆகிட்டோம் அப்படின்னா it will be more difficult. So wait பண்ணி பார்ப்போம். ஸோ ஏவி கிளியராப்பா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ நம்ம அடா டூ ஃபோர் செவனில் டூ ஏ மெயின்ஸுக்கான கிளாஸஸ் அப்படிங்கிறது தேர்ட்டியத் செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகுது, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Bala Vivek, good afternoon. Okay, so C B T பேஸில் இது போகும் நமக்கு. ஸோ தேர்ட்டியத் செப்டம்பர்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நான் தான் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணி விட போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா குரூப் ஃபோருக்கான ஃபவுண்டேஷன். இன்கேஸ் டூ ஏவை விட்டுட்டேன், ஆனால் லாங்குவேஜ் தமிழ் படிச்சிருக்கேன், ஸோ இன்னொரு தடவை நல்லா ஸ்ட்ரென்த்தான ஃபவுண்டேஷன் போட்டுட்டு நான் எக்ஸாம் எழுதணும்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கிளியர் பண்ணணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் எனக்கு ப்ரிப்பேர் பண்ண டைம் இல்லை, க எப்படி படிக்கணும்னே தெரியல அப்படின்ட்டு இந்த எக்ஸாம்லலாம் ஃபீல் பண்ணவங்க எல்லாமே ஃபவுண்டேஷன் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் பேட்ச்க்கான கிளாஸஸ் அப்படிங்கிறது நைன்த் அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் குரூப் டூ மெயின்ஸாக இருக்கட்டும், தென் ஃபவுண்டேஷன் பேட்சாக இருக்கட்டும், ஸோ எது ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் offer code Y double eight nine அப்படிங்கிற கோடை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு மெயில் பண்ணலாம்ப்பா. ஸோ ஓகே, ஸோ ஒரு கொஸ்டின் இன்னைக்கு நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணேன். ஓகே, டெஃபினட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க மதன். ஆல்ரெடி நேற்று நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பிசி டெஃபினட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க மதன் ஆறுமுகசாமி, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு கொஸ்டின், ஓகே, மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். டெய்லி ஒரு கொஸ்டின், அதாவது இன்னைக்கு முதல்ல ஒரு கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மெயின்ஸில் கேட்ட கொஸ்டின் அப்படிங்கிறது போஸ்ட் பண்ணியிருந்தேன், சரிங்களா? ஸோ அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா நம்மளுடைய Adda two four seven Tamil Telegram சேனலில் தான் போஸ்ட் பண்ணியிருந்தேன், சரிங்களா? ஸோ இது வந்து என்னோட ஆன்சர், ஓகேங்களா? என்னோட ஆன்சர். ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கொஸ்டின் ஞாபகம் இருக்காப்பா? பாலவிவே கொஸ்டின் ஞாபகம் இருக்கா? கொஸ்டின் சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரெல்லாம் நம்ம Adda two four seven Tamil Telegram இல்லையோ அதெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அட் the same time ஆப்பையும். So பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான நெறிமுறையற்ற சமூக நடைமுறைகளை நிவர்த்தி செய்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் கொஸ்டின். ஸோ மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க கேட்டுக்கோங்க, மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க கேட்டுக்கோங்க. இது ஒரு fifteen mark question. So body of the content அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸோ இன்ட்ரோடக்ஷன்லையும் கன்க்ளூஷன்லையும் எப்பயுமே சரி, இது மாதிரி நார்மலா ஒரு ஒரு சிலபஸ்லையும் ஓகே, நம்மளுடைய syllabus two A main syllabus இருக்குல்ல, அந்த சிலபஸ் உடைய ஒவ்வொரு விஷயத்துலையும் இன்ட்ரோ என்ன எழுத போறோம், கன்க்ளூஷன் என்ன எழுத போறோம்னு மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றவங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, டூ ஏக்கு படிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் கெயின் பண்ணுங்க. ஓகே, ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் என்ன, எப்போ வந்துச்சு, அதனால என்ன இனிஷியேட்டிவ் நடந்தது, யார் யாரெல்லாம் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் ரைட்டிங்ல வந்து நாலேஜ் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸோ அதே டைமு மெயின்ஸ்ல எழுதும்போது ப்ரெசன்டேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இடத்துல அடிச்சிருக்கேன், ஆனால் அடிச்சதே தெரியாத அளவுக்கு அடிச்சிருப்பேன் பாருங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த ஷீட்ல நான் லைட்டா அடிச்சிருப்பேன், ஆனா அடிச்சதே தெரியாத அளவுக்கு அடிச்சிருப்பேன். ஸோ ப்ரெசன்டேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ப்ரெசன்டேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப important. At the same time பார்த்தீங்க அப்படின்னா அலைன்மெண்ட் பாருங்க, அலைன்மெண்ட் பாருங்க. So one two three, okay, one two three எழுதுறேன். இதுக்கு கீழே சப்ஹெட்டிங் கொண்டுட்டு போறேன் அப்படின்னா உள்ள கொண்டுட்டு போயிடுறேன். ஸோ புரியுதுங்களா? ஸோ அதனால மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அலைன்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி அப்ரோச் பண்றது, சோசியல் ரிலீஜியஸ் ரீஃபார்ம் மூவ்மெண்ட் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? முதல்ல சோசியல் ரிலீஜியஸ் ரீஃபார்ம் மூவ்மெண்ட் என்ன அட்ரஸ் பண்ணுச்சு, என்னென்னலாம் பிரச்சனை சால்வ் பண்ணுச்சு அப்படிங்கிறது. First social religious reform movement Indian பீப்புள்ஸ்க்கு எவ்வாறு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் இது. நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஃபேக்சுவல் கண்டென்ட்டை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பாக்ஸ் வச்சு கட்டம் கட்டி வச்சிருங்க. ஏன்னா எக்ஸாமினரை திருத்த வரைக்கும், ஓகே, எவாலுவேட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்விஜிலேட்டர் இருப்பாங்க. ரெண்டு இன்விஜிலேட்டர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் எப்பயுமே ஸ்டாட்டிக் போர்ஷனை மட்டும் பாக்குறவரு, இன்னொருத்தர் அனாலிட்டிக்கல் போர்ஷனை பாக்குற மாதிரி அமைஞ்சிட்டாரு அப்படின்னா ரெண்டு பேரையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்டாட்டிக்கையும் வைக்கணும், அனலைசிங் கேரக்டரையும் வைக்கணும். சரிங்களாப்பா? ஸோ இப்படிதான் என்ன பண்ணணும் அப்படின்னா கொண்டு வரணும் பாருங்க. ஸோ இப்படிதான். ஸோ ஒவ்வொரு மூமெண்ட்டு அதுக்கு கீழே. ஸோ வரும்போது கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வாங்க, நம்பர்ஸ் கரெக்டாக கொண்டு வாங்க. ஏபிசிடி நான் எப்பயுமே ஒன் டூ த்ரீ போடுவேன், ஏபிசி போடுவேன். ரேராக தான் அந்த ரோமன் லெட்டர்லாம் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது மாதிரியும் யூஸ் பண்ணுவேன். One two three. So இது வந்து எனக்கு ஃபெமிலியரானது. இதை தான் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்க, நம்மளுடைய Adda two four seven Tamil Telegram சேனலில் கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கான ஆன்சரும் போஸ்ட் பண்ணிட்டு என்னோட மெயில் ஐடிக்கு உங்களுக்கு அனுப்ப சொல்லிட்டேன். சரிங்களாப்பா? ஸோ இனி happy noon, happy noon guys. Okay, ஒவ்வொரு கொஸ்டினாக போஸ்ட் பண்ணுவோம், அதை இது பண்ணணும். ஓகே, காயத்ரி என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, மேம் மெயின் சிலபஸ் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு தானே கேட்டிருக்கீங்க. இது சொல்றேன், மெயின் சிலபஸ் எப்படி டவுன்லோட் பண்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூல் புக்ல கவர் ஆகுது ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதா இல்லைங்க. நான் மெயின் சிலபஸ் எப்படி உங்களுக்கு டவுன்லோட் பண்றது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இல்லை வெளியே பாருங்க, சிலபஸ் அப்படின்னு இருக்கு. ஓகே, சிலபஸ் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் போனீங்கன்னா சிலபஸ் குரூப் ஒன் சர்வீஸா, குரூப் ஒன் பி ஒன் சியா, டூ டூ ஏவா, டூ டூ ஏவா. இப்போ நம்ம என்ன டூக்கு தானே, இது டூ மெயின்ஸ்க்கு உள்ளது, இது டூ ஏக்கு உள்ள சிலபஸ். சரிங்களா? இது டூ ஏக்கு உள்ளது, டூக்கு உள்ளது. இப்போ டூ ஏக்கு உள்ளதை நான் கிளிக் பண்றேன். This is for prelims, this is mains. So மெயின்ஸில் டூக்கானது, மெயின்ஸில் டூ ஏக்கானது. தமிழ் எலிஜிபிலிட்டி இதான்ப்பா சிலபஸ். காயத்ரி காட்டிட்டா? தேவி கண்மணி மேம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? மேபி வந்துருச்சு அப்படின்னா அப்போ உட்காந்து அழுது பிரயோஜனம் கிடையாது. அதனால ரீசனிங்கும் லாங்குவேஜும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ டவுன்லோட் பண்ணியாச்சு. ஸோ இப்படிதான் சிலபஸ் அப்படிங்கிறது டவுன்லோட் பண்ணணும். ஒன்று. ஓகே, சிலபஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு காமிச்சாச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் யாராவது கவனிச்சிங்களா? நம்மளுடைய அடா டூ ஃபோர் செவன்ல யூடியூப்லேயும் சரி ஆப்லேயும் சரி மெயின்ஸுக்கான கிளாஸஸ் போகுது. ஆமா தானே? இன்னைக்கு கூட Ashiq sir state admin class கொண்டுட்டு போயிருப்பாரு. அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா ஆப்லேயும் ஒரு கிளாஸஸ் அப்படிங்கிறது கொடுக்குறோம். அப்போ ஒய்டியில் ஒரு கிளாஸ், ஆப்பில் ஒரு கிளாஸ். நீங்க பார்டர்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து படிக்க வேணாம்னு யாருமே சொல்லலைல்ல, படிங்கன்னு தானே சொல்றோம். சும்மா இருக்க வேணாம்னு தான் இங்க சொல்றோம். சரிங்களா அம்மா? சும்மா இருந்தோம்னா தேவையில்லாத கண்ட எண்ணங்கள் நம்மளுடைய சிந்தனையில போகும், நம்மளுடைய கஷ்டங்கள் இது ஆக மொத்தம் ஓடிக்கிட்டே இருக்கவங்க ஓடிக்கிட்டே தான்ப்பா இருக்கணும். அட் the same time நம்ம அடைகிற ஒரு ஒரு விஷயத்தை அடையணுங்கிற முடிவு பண்ற வரைக்கும் எதையுமே காதுல கேட்காம ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம அச்சீவ் பண்றதுக்கான ஒன் ஆஃப் the இது. சரிங்களாப்பா? இது இப்போ மெயின்ஸுக்கான கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் ஏன் அதை பார்த்து படிச்சு நோட்ஸ் எடுத்து வைக்கணும்னு யாருக்குமே தோணலைன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
நிறைய கிளாஸஸ் போகுது. நான் ஃப்ரெஞ்ச் போட்டேன், இங்கிலீஷ் கிளாஸஸ் போட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஸ்டேட் அட்மின் ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் அட்மின் போர்ஷன் இன்னைக்கு உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆசிக் சார் எடுத்து வந்திருப்பாரு. ஸோ அது போச்சு. அப்போ புக்கில் இல்லாத கண்டென்ட் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி தான் அவர் சொல்றாரு உங்களுக்கு. அப்போ அதை ஏன் பார்த்து நம்மளால நோட்ஸ் எடுக்க முடியல? ஒரு பொருள் வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு ஈஸியாவோ இல்லை ஃப்ரீயாவோ கிடைச்சிச்சு அப்படின்னா அது நம்ம இவ்வளோ வேர்த்லெஸ்ஸாவா பார்க்குறது? அவங்கள ஒர்க் பண்ணி உங்களுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பார்க்கலாமா இல்லையா? நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாமா இல்லையா? ஓகே, கண்ட மணிக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் உட்காந்து அதை ஏன் நோட்ஸ் எடுக்கக்கூடாது நம்ம? தயவு செஞ்சு அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒன்லி நீங்கள் வந்து யாரை வேணாலும் ஓகே, நம்ம அம்மாவை ஏமாற்றலாம், அப்பாவை ஏமாற்றலாம், நான் ஹா ஹார்ட் ஒர்க்காக சின்சியராக படித்தேன், வரலன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கை காமிக்க ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் அது நமக்கு தேவை கிடையாது. அல்டிமேட் எய்ம் நம்ம கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? என்றைக்குமே எதையுமே, அதாவது சாதிக்கிறவங்க சாக்கு போக்கு சொல்ல மாட்டாங்க, சாதிக்கிறவங்க சாக்கு போக்கு சொல்ல மாட்டாங்களா? இருக்கிற ரிசோர்ஸ் வச்சு நல்லா இது பண்ணலாம். ஸோ நம்ம இங்கே சாக்கு போக்கு சொல்லலாம் பிறக்கவே இல்லை, சாதிக்க மட்டும்தான் பிறந்திருக்கோம். ஒரு இடத்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம், அதுக்கான மூவ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ரெக்கார்டட் கிளாஸாக பார்க்குறீங்களா? Well and good, soup super. ஹாய்ப்பா. எஸ்ஐ எக்ஸாமுக்கு கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? ஃபார் எந்த பேட்ச் மேம்? நார்மல் பேட்சா? நம்மளுடைய யூடியூப் கிளாஸ்க்கா? யூடியூப் கிளாஸ்க்கு நான் வரேன். இப்போ மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அப்படிங்கிறது நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எஸ்ஐக்கும் வரேன். குரூப் ஃபோருக்கு ஆப் கிளாஸஸ் அப்படிங்கிறது மார்னிங் லெவன் டு டுவெல் போகிறேன், சரிங்களா? ஸோ இனிமேட்டு உங்களுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, Adda two four seven டீமே என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு கிளாஸ் வந்து உங்களுக்கு யூடியூப்ல கண்டென்ட் கொடுத்துட்டு அந்த கண்டென்ட் ரிலேட்டடான பூல், அதாவது கொஸ்டின் அப்படிங்கிறது கேட்போம். அதுல நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுல டாப்பர் யாரு, அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணதுலயே டாப் த்ரீ யாரு, ஒவ்வொரு கொஸ்டின்லையும் டாப் த்ரீ யாரு, ஓவரால் பர்ஃபார்மன்ஸ்ல டாப் த்ரீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பப்ளிஷ் அப்படிங்கிறது பண்ண போறோம். ஏன்னா இங்க நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், தேங்கிக்கிட்டே இருந்தா நமக்கு மரியாதையே கிடையாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் ஆப்ல வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் பேஸ்ட், அதாவது நம்ம என்ன யூடியூப்ல கொண்டுட்டு போறோமோ அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது ஆப்ல போகும். ஸோ பூல் மாதிரி கிரியேட் பண்ணிடுவோம். அதை நீங்க டக்கு டக்குன்னு அட்டன் பண்றீங்க. ஸோ யா யாரு நிறைய கொஸ்டின் அட்டன் பண்றாங்க, கொஸ்டினோடைய டாப்பர் யாரு, ஓவரால் டெஸ்டோடைய டாப்பர் யாரு அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் வரும். ஓகே, ரெக்கார்டட் பார்க்குறீங்கன்னா வெல் அண்ட் குட் பா, சூப்பர்ப்பா. இதுதான் மெயின்ஸ்க்கான சிலபஸ். ஸோ மெயின்ஸ்க்கான சிலபஸ் நம்ம ஸ்கூல் புக்கை படித்தா மட்டும் போதுமான்னு கேட்டால், ஸோ அதான் இன்னைக்கு டைட்டில் தம்ப்நெயில போதாது. ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதுமா பார்த்தா போதாது, அவுட் சோர்ஸும் ரெஃபர் பண்ணி ஆகணும். அவுட் சோர்ஸும் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி ஆகணும். நம்ம ப்ரிலிம்ஸோட கொஸ்டினோட ரிஃப்ளெக்ஷன்ல இருந்தே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஸ்கூல் புக் புத் புத்தகம் மட்டுமே நம்மளுக்கு போதாது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுதா? ஓகே, கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எல்லாமே இன்டெகிரேட் பண்ணி தான் நம்மளுடைய கிளாஸ்ல கொடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் வந்து அவுட் சோர்ஸ் தேடிலாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் ஓன் ப்ரிப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஸ்கூல் புக்கு மட்டும் போதாது, வெளியில் அவுட் சோர்ஸும் தேடி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் கீழேயும் லிங்க் பண்ணணும். ஓகே, நாளைக்கு நான் என்ன வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் மெயின்ஸ் ரிலேட்டடாக எந்தெந்த லெசன்லாம் படிக்கணும், அது எந்தெந்த டாபிக்லெல்லாம் கவர் ஆகும் அப்படிங்கிறது நாளைக்கு உங்களுக்கு டூ தேர்ட்டி செஷன்லாம் நான் சொல்லிடுறேன். சரிங்களாப்பா? ஸோ இதுதான் சிலபஸ். உங்களுக்கு தெரியும் யூனிட் ஒன் அப்படிங்கிறது நமக்கு இந்தியன் ஹிஸ்ட்ரியும் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியும் சேர்ந்து வருது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா யூனிட் எயிட் இருக்கு பார்த்தீங்களா, யூனிட் எயிட்டும் ஐஎன்எம்மும் சேர்ந்து வருது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டியும் அட்மினிஸ்ட்ரேஷன் புதுசுப்பா, உங்களுக்கு புதுசு. பட் இதெல்லாம் போன குரூப் டூ மெயின்ஸ்க்கெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருந்தது. சரிங்களாப்பா? ஸோ அதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா role of chief minister, chief செக்ரட்டரியோட role என்ன, ஸோ இது மாதிரிலாம் ஹையார்கி ரிலேட்டடாக கேட்பாங்க. ஈவன் அதாவது ஃபங்க்ஷன் ஆஃப் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரும் கேட்பாங்க. ஸோ இது மாதிரி உள்ள சப் டாபிக்ஸில் நம்ம உள்ள நிறைய இருக்கும். விஓவோட வேலை என்ன, அவர் என்னென்ன ரெக்கார்டெல்லாம் மெயின்டைன் பண்ணுவார், ஸோ இது மாதிரிலாம் இருக்கும். இது அட்மின் போர்ஷனில் வரும். ஒரு மாநிலம் எவ்வாறு வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது செகண்ட் பார்ட்ல வரும். Third science and technology. So science and tech ரிலேட்டடாக நமக்கு கிளாஸஸ் அப்படிங்கிறது யூடியூப்லேயும் போய்கிட்டு இருக்கு. அட் the same time ஒய்டியில் உங்களுக்கு ஓகே ஆப்பில் என்ன போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குவிஸ் மாதிரி போல் மாதிரி போக ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்சிச்சா? அடுத்து Indian economy and social issue. So social இஷ்யூவும் எக்கனாமியும் சேர்ந்தது தான் இந்த போர்ஷன் யூனிட் ஃபோருக்கு. Okay, so Tamil Nadu economy sorry Tamil Nadu economy social issues in Tamil Nadu அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாடு எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கிடையாது. நம்ம யூனிட் நைன்ல நீங்கள் படிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கண்டென்ட் தான், ஆனால் எலாபரேட்டடாக படிக்கணும். சரிங்களா? எலாபரேட்டடாக படிக்கணும். சோஷியல் இஷ்யூ ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின். இப்போ இதுக்கு முன்னாடி பாவர்ட்டினா என்ன அப்படின்ற டெஃபினேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சிருந்துருக்க மாட்டீங்க. பட் இனிமேல் டெஃபினேஷன்ஸ்லாம் படிக்கணும். யார் என்னென்ன சொன்னாங்க, நம்மளோட ப்ரிலிம்ஸ்லேயே என்னென்ன கமிட்டிஸ் எல்லாம் போட்டாங்களா, ஆஜா கமிட்டி, ஸோ இந்த மாதிரி கமிட்டிஸ் என்னென்ன, தண்டேக்கர் கமிட்டி என்ன ரெக்கமெண்டேஷன் பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க, பாவர்ட்டி லைன்னா என்ன, வேற ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா பாவர்ட்டிலேயே வந்து ஸ்ட்ரக்சரல் பாவர்ட்டி, ஃபங்க்ஷனல் பாவர்ட்டி இது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நம்ம உள்ள போய் படிக்கணும். சரிங்களாப்பா? ஸோ அதுதான் நமக்கு fourth unit. Geography and environmental அப்படிங்கிறது ஃபிஃப்த் யூனிட்ல நமக்கு கவர் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே சேர்த்து ஓகே உங்களுக்கு எல்லாமே சேர்த்து fifty percentage of the question இதுல இருந்து தான் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு ரீசனிங்கு, முப்பது பர்சன்டேஜ் என்னது எஸ்எஸ்எல்சி அப்படிங்கிறது. ஒவ்வொரு யூனிட்லேயும் எவ்வளோ கொஸ்டின் வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் மொத்தம் ஜிஎஸ்ல நூறு கொஸ்டினா. ஸோ இதில் நாற்பது, இதில் அறுபது. சரிங்களா? லாங்குவேஜ் எல்லாம் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும், கிராமர் எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும்பா. நம்ம இங்கிலீஷ்க்கும் வந்து கிளாஸஸ் அப்படிங்கிறது ஒய்டியில் ஃபிஃப்டி கோல்டன் ரூல் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இது சிலபஸ் கம்ப்ளீஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ வாருங்க கொஸ்டின் பேப்பருக்கு வாங்க. இது போன வருஷம் ஓகே, இப்போ லாஸ்டா நடந்த குரூப் டூ மெயின்ஸுக்கான இது. அட்மின்லாம் மாறாதுப்பா. ஓகே, ஸ்டேட் அட்மின் போர்ஷன் மாறாது, சோசியல் இஷ்யூ கொஸ்டின் மாறாது. ஓகே, அட்மின் மாறாது, at the same time environmental கொஸ்டினும் மாறாது. அப்போ கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஸ்கூல் புக் படித்தா போதுமா? Write about the impact of COVID nineteen in environmental. அதாவது அப்போ வந்து டூ டூ ஏ மிங்கிள் பண்ணிட்டாங்க, அதனால இப்படி கொஸ்டின் இருக்கு. அப்போ டூ ஏல பிரிச்சாலும் அது ரிலேட்டடா கேட்க போறாங்க. இது அப்ஜெக்டிவ் டைப். ஓகே, இது டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, டூ ஏக்கு கேட்க போறது அப்ஜெக்டிவ் டைப்பு. ஆக மொத்தம் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது ஒன்று தான். அப்போ என்வரான்மெண்டல் ரிலேட்டடாக கேட்குற இந்த கொஸ்டின் அப்படிங்கிறது, ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு ஒரு கொஸ்டின் என்வரான்மெண்டல். ஸோ இதெல்லாமே நமக்கு தெரியும். ஓகே, ஸோ என்டேஞ்சர்டா என்ன, வல்னரபிளா என்ன, த்ரெட்டனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூனிட் ஃபைவ்ல படிச்சிருவீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா what are the challenges and bottleneck faced by Indian electricity sector. So இதுக்கு எல்லாமே நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸாக அனாலிட்டிக்கலாக படித்தா மட்டும்தான் இது ஆன்சர் பண்ண முடியும். So base of the question அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பேஸ் ஆஃப் the question அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக வர சில கொஸ்டின்ஸ். ஓகே, சயின்ஸ்ல இருந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக வர கொஸ்டின்ஸ் இதெல்லாம் போர்ஷன்ல இருக்கும். ஓகே, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ரிலேட்டடாக நம்ம இப்போ என்ன பண்ணிக்கணும், நோட்ஸ் அப்படிங்கிறது எடுத்து வச்சிருக்கணும். பாருங்க, பயோஜெட் புயல், electronic voting machines, atomic power station Kalpakkam பத்தி, மிஷன் சக்தி பாருங்க. What is the aim of the digital ecosystem for skilling and livelihood, the dash stock e-portal அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க பாக்குறது படிக்கிறது வேறையா இருக்கும், கேட்கறது வேற மாதிரி இருந்தது அப்படின்னா டோட்டலா டீவியேட் ஆவீங்க. அப்ப நான் புக்கே படிக்க தேவையில்லைன்னா நிறையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயத்தையும் கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரோச் எப்படி இருக்கணும் அப்படின்னா, டூ எழுதுறவங்களுக்கு, மெயின்ஸ் ரிட்டன் எழுதுறவங்களுக்கு சொல்றேன், என்னோட மெயின்ஸ் நாலேஜ் வச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல ஸ்கூல் புக் கண்டென்ட் எடுத்து எழுதணும். ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவும் அந்த பாடி ஆஃப் the கண்டென்ட்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் கண்டென்ட் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் அவன் கேட்குற அனாலிட்டிக்கல் போர்ஷன்ல கான்சென்ட்ரேட் அப்படிங்கிறது பண்ணி கொஸ்டினை அப்படி எடுத்துட்டு போகணும். சரிங்களாப்பா? ஸோ இதுதான்ப்பா முக்கியமான விஷயம். எப்பயுமே இந்த ஓகே இந்த கரப்ஷன் மெஷர்ஸ்ல இருந்து கொஸ்டின் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஸ்டாட்டிக் போர்ஷன், இதெல்லாம் நமக்கு ஸ்டாட்டிக்கான விஷயம்.
சரிங்களா? இதெல்லாம் ஸ்டாட்டிக்கான விஷயம் நமக்கு. அதே மாதிரி டுவெல்த்து புக்கில் இருக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் இருக்கிறதெல்லாம் நம்ம படிக்கணும். பிஐஎல் பப் அதாவது public interest litigation measures. Next பார்த்தீங்க அப்படின்னா கேசஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா ஸோ அந்த கேசஸ், கேசவ் பாரதி கேஸ், இது மாதிரி வேர்டிக்ட் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நம்ம டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் எடுத்து படிக்கணும். அதை வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஓரளவுக்கு டூ எழுதுறவங்களுக்கு மேக்னிஃபையாக படிக்கணும். அது ரிலேட்டடாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ரா படிக்கணும் டூ ஏக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில். அவ்வளோதான்ப்பா, போதும் ராஜி மேம், போதும். சரிங்களா? மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படிலாம் இன்னொருத்தவங்க மோட்டிவேஷனல் கொடுத்து தான் நம்ம வரணும்னு இல்லை. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், எப்பயுமே உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு பர்சன் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கோம் அப்படின்னா it is not good. ஃபிசிக்கலாகவும் இருக்கட்டும், மென்டலாகவும் இருக்கட்டும், எக்கனாமிக்கல் வைஸாகவும் இருக்கட்டும். ஓகே, நீங்கள் உடல் வைஸும் சரி, நமக்கு ஈவன் ஹேண்டிகேப் பர்சன்ஸ் கூட அவங்க அவங்களே பார்த்துக்கிறாங்க. அப்போது நம்மளுடைய physical state, mental state, economic state wise இந்த மூணு வயசுலையும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் யாரையும் டிபெண்ட் பண்ணாம நீங்களே ஓடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக அட்டைன் பண்ணிடுவீங்க. எப்பயுமே செல்ஃப், நம்மளுடைய செல்ஃப் இதுதான் என்றைக்குமே இதாகும். ஸ்கிரைப் பொறுத்த வரைக்கும் டிபெண்ட் ஆன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போ ஓரளவுக்கு நல்லா உங்க நீங்க சொல்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிற பர்சனா இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அசிஸ்டா இருந்தது அப்படின்னா ஸ்கிரைபா வச்சுக்கோங்க. ஏன்னா it is not இது, ஏன்னா நானே நிறைய எக்ஸாமுக்கு ஸ்கிரைபா போயிருக்கேன். ஓகே, பேங்கிங்காக இருக்கட்டும், ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், ஸோ இது மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு ஓகே பேங்கிங்க்கு முக்கியமாக நான் ஸ்கிரைபாக போயிருக்கேன்ப்பா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக கண்ணு தெரியாது. அப்போது சப்ஜெக்ட் பர்சனாலிட்டி இருக்கும்போது இன்னும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் சொல்கிறேன், அப்படி வச்சுக்கோங்க ஸ்கிரைபு. மோஸ்ட்லி கிடைக்க மாட்டேங்கிறாங்க ஸ்கிரைபு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட இதுல இருந்தே சொல்லுவாங்க, மேம் யாரும் ஸ்கிரைப் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அதுவும் ரொம்ப தூரத்தில். So Dhanalakshmi engineering college, Fortune tower, இது மாதிரிலாம் போகும்போது ஒரு நாள் வேலையை விட்டுட்டு யாரும் வர்றது மாதிரிக்கு யோசிக்கிறாங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இன்கேஸ் அப்படி யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மணியும் ரொம்ப டிமாண்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா இன்கேஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இன்கேஸ் பேங்கிங் எழுதலை அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கு ஸ்கிரைபாகவே போங்கப்பா. சரிங்களா? ஸ்கிரைபாக போய்கிட்டே இருங்க, பிரச்சனையே இல்லை. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலியமாக நம்ம ஒன்றுமே என்ன பண்ணுறதில்ல, குறைஞ்சு அப்படிங்கிறது போகிறதில்ல. ஓகே, என்ன கேட்குறீங்க ஸ்னேகா? எந்த எக்ஸாம் கேட்குறீங்க?
So அவ்வளோதான்ப்பா. நாளைக்கு நான் வந்து school book where to study அப்படிங்கிறது கொடுத்துறேன். Okay, so thank you guys, all the best. So அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் அப்படிங்கிறது பண்ணுங்கப்பா. I have a paid at three o'clock. So அதனால் டாட்டா பை பை. நாளைக்கு ஸ்கூல் புக்கில் மெயின்ஸ்க்கு எங்கெங்கெல்லாம் படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். அதை நோட் பண்ணிவிட்டு ஒரு தடவை படித்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, கம்பைல் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க இந்த மூணு மாதத்துக்குள்ளே. சரிங்களாப்பா? கிளியர் ஆயிரும் ஸ்னேகா மேம், கிளியர் ஆயிரும். Thank you, all the best to all. Okay, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கப்பா, டெஃபினட்டாக கிடைக்கும். சரிங்களா?